தஞ்சை ராஜாமிர்தார் மருத்துவமனை குழந்தைகள் பிரிவு 100 கோடி ரூபாய் மதிப்பில் மேம்படுத்தப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தஞ்சையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் ஆகியோர் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் புதிய மருத்துவ வசதிகளையும் தொடங்கி வைத்தனர். மேலும் பணம் செலுத்தி சிகிச்சை பெறும் திட்டத்தையும் அவர்கள் தொடங்கி வைத்தனர்.
அரசு மருத்துவ சேவையின் மேல் நம்பிக்கை கூடியிருக்கிறது. அதனால் அரசு மருத்துவமனைகளில் இன்றைக்கு கூடுதலாக மக்கள் வர தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தஞ்சாவூர் மருத்துவமனைக்கும் நடுத்தர வருவாய் வர்க்க பிரிவினர், உயர் வருவாய் வர்க்க பிரிவினர் இந்த மருத்துவமனைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டும்தான் இந்த பேவார்டுங்கிற ஸ்கீம் இருந்தது இந்த ஆட்சி வருவதற்கு முன்னால். இப்போ சேலத்தில் திறந்திருக்கிறோம், கோயம்புத்தூரில் திறந்திருக்கிறோம், திருச்சியில் திறந்திருக்கிறோம், நெல்லையில் திறந்திருக்கிறோம், காஞ்சிபுரத்தில் திறந்திருக்கிறோம், இன்றைக்கி தஞ்சாவூரில் திறக்கிறோம். அது மாதிரி 13 இடத்துல திறந்திருக்கிறோம். வசதியோடன் கூடிய அறை. தனியார் மருத்துவமனைக்கு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு 8,000 ரூபா 9,000 ரூபா கண்டிப்பாக சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ இன்றைக்கி நம்முடைய மருத்துவர்களிடத்தில் நாம் சொன்னோம், இந்த அறை எவ்வளோக்கு தரணும் அப்படின்னா, தஞ்சாவூரை பொறுத்தவரை விவசாய பெருமக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி, பெரிய அளவில் அந்த வருமானம் இல்லாத நிலையில் இருக்கிற மக்களுக்கு இது பெரிய உபயோகரமாக இருக்கணும். அதனால் ஒரு 1000 ரூபா போதும்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு நாளைக்கு அந்த ஒரு அறையை பயன்படுத்தி கொள்வதற்கு 1000 ரூபாய் போதும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அதற்கு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது.